அத்தாடி ஆத்தா உட்காந்துட்டு தூங்குறாளே, நமக்கு படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குதுப்பா. ஆ, தூக்கம் வர்றதுக்கெல்லாம் ஒரு வாரம் தான் வேணும். போய் பார்ப்போம். செல்லம்மா, ஏ செல்லம்மா, எழுதுல. எவடி அவ தூங்கும் போது காக்கா மாதிரி கத்துறது? ஓ, ராணி அக்காவா? வாங்க வாங்க உட்காருங்கக்கா. என்னக்கா காலையில ஒரே தூக்கம் போலையே. ஆ, அவ்வளோ ஃப்ரீயாவா இருக்கீங்க? பரவாயில்லக்கா, உங்க மருமக கொடுத்து வச்சிருக்கவங்க நீங்க. இவ வேற ஏண்டி என் வயித்தெரிச்சல கொட்டுற? காலங்காலத்துல எல்லா வேலையும் செய்து முடிச்சுட்டு சும்மா உட்காந்துருக்கேன். அவ குந்தாணி கட்டல இருந்து எழுந்துக்கல. எப்படா இப்பதாக்கா நிம்மதியா இருக்கு. நான் எங்க வீட்டுல இருக்க மருமக மட்டும்தான் அப்படின்னு நினைச்சேன். ஊர்ல இருக்க எல்லாரும் அப்படிதான் இருப்பாளுக போலலே. ஏக்க இதுல பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம அந்த அளவுக்கு விட்டுட்டு இருக்கோம். நல்லா விட்டு பிடி மாதிரி இருக்கு பிடிக்க வேண்டாமா? இன்னைக்கு இருக்கு அவளுகளுக்கு இன்னைக்கு போராட்டம்.
ஏக்கா ராணிக்கா எப்போங்க வந்தீங்க? நல்லா இருக்கியலா? அக்கா எல்லாம் நல்லா இருக்காவளா? சாப்பிட்டீங்களாக்கா?
நல்லா இருக்கு தம்பி, நீ நல்லா இருக்கியா? பிள்ளைனா உன்ன மாதிரி இருக்கணும்ப்பா. என் வீட்லயும் ஒன்று இருக்கே. நல்லா இருக்கேன்ப்பா, அவளும் நல்லா இருக்கா. காலையிலே முடிச்சிட்ட போலையே.
ஆமாங்க்கா, அம்மா கறியை வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் எழுந்தேன். ஏமோ சொல்லுமா, என்ன எவ்வளோ வாங்கணுமா?
மௌன ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்க, ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்துக்க, சரியா? போயிட்டு சீக்கிரம் வா. அம்மா காய்கறியெல்லாம் நான் நறுக்கி வச்சுட்டேன் காலம்புற, சரியா? நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், நீ வா, சரியா இருக்கும். சரியா?
ஆ சரிம்மா, அப்போ நான் வரேன். வரேங்க்கா.
சரி தம்பி, போயிட்டு வாங்க. என்னக்கா இன்னைக்கு ஒரே கட்டு தான் போலயே. ரெண்டு வகையான குழம்பு வைக்கிய போல, சிக்கனு மட்டனுட்டு. மருமகளுக்கு வேலை சொல்கிறதே இல்லை போல. ம், வெளியில பேசுறது தான் அப்படி இப்படின்னு பேசுறது, ஆனால் உள்ளுக்குள்ள மடியில விட்டு நகர விட மாட்டிய போலயே. இவ வேற ஒருத்தி உட்காந்துட்டா போதும் பேசிக்கிட்டே இருப்பா. போடி போடி, வீட்டை பார்த்து கிளம்பு. சரி சரி, நீங்க நடத்துங்கக்கா, நான் அப்புறம் வாரேன். சரியா? சரிக்கா.
அம்மா நல்லா அசந்து தூங்குறாங்க போலயே. சரி சரி, நம்ம போயிட்டு ஒய்ஃப் சொன்ன மாதிரி மீன் வாங்கிட்டு வந்துருவோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, மீன் வறுத்து தின்னா எப்பா செம்மையா இருக்கும். ம்
ஏழு காலையில பேக் கைமா எங்கே கிளம்பிட்ட? குளிச்சியா முதல்ல? குளிக்காம வெளியே போவாங்களோ? அறிவு கட்டானே.
ஏமா நான் குளிக்கலாம் செஞ்சுட்டேம்மா. ஏமா நீ வேற, நீ இப்போதான் முழிச்சிருக்க. நீ அங்கே போயிட்டு யார் வீட்டில் உட்காந்து கூத்தடிச்சு இவ்வளோ லேட்டாக வந்து யாருக்கு தெரியும்? மணியை பார்த்தியா இல்லையா? மணி பதினோரு மணி ஆகுது. நான் மதியத்துக்கு வேலை ஏதாவது வாங்கிட்டு வரலான்னு போகிறேன். இப்போ உட்காந்து நீ வேற மீன் வாங்கிட்டு வரலான்னு இருக்குமா.
என்ன நான் என்னடா கேட்டுட்டு இப்படி எரிச்சு விட்றேன்? பக்கத்து வீட்டுக்கு செல்லமக்கா பையனை பாரு, அவங்க கிட்ட தான் வந்து என்ன வாங்கணும்னு கேட்டுட்டு போறான். ஒரு நாளா நீ என்கிட்ட கேட்டிருக்கியா? சரி, இன்னைக்கு அசையா அம்மா வந்து சிக்கன் வாங்கலாம்னு நினைச்சா நீ வந்து மீன் வாங்கலான்ற. எனக்கு கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வர, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மாமியா கறி ஏதோ ஆக்டிங்கை போட்டுட்டா, உள்ள போய் என்னன்னு பார்ப்போம். என்னங்க இன்னும் கடைக்கு போகலையா? நான் உங்களை மீன் வாங்கிட்டு வர சொன்னேன், இன்னும் வரவே இல்லை. இங்கே உட்காந்து வெட்டி பேசி பேசிட்டு இருக்கீங்க. என்னடி வாய் நீளுது என்ன? ஆ, வாயை அறுத்து போடுவோம் பார்த்துக்க. என் பையன்கிட்ட இப்படி எகிரிட்டுலாம் பேசக்கூடாது. இன்னைக்கு இந்த வீட்டில் சிக்கன் தான் இருக்கணும், மீன் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். இன்னைக்கு முடிவு பண்ணிடுறேன், அவனுக்கு நான் வேணுமா இல்லை நீ வேணுமான்ட்டு. இன்னைக்கு மட்டும் அவன் மீன் வாங்கிட்டு வரட்டும், அப்புறம் இருக்குல்ல இந்த வீட்டில். ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும். ஓஹோ, அவ்வளோ தூரம் ஆயிடுச்சோ? அப்போ பார்த்துருவோம் இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்த்துருவோங்க. இன்னைக்கு அவர் மட்டும் இன்னைக்கு வந்து சிக்கன் வாங்கிட்டு வரட்டும், அப்புறம் இருக்கு இந்த வீட்டில்.
ஆனால் சத்தியமாக சொல்கிறேன்ல, உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியெல்லாம் மனுஷன் வாழ்வானா? ஆ, தெரியாதனமா இந்த கும்பலில் வந்து மாட்டிக்கிட்டேன். எப்பாடா கல்யாணம் பண்ணாமையே இருந்திருக்கலாம்.
ஓஹோ, உங்கள் அம்மா முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறீங்களோ? நான் ஒன்று சும்மாலாம் இங்கே வரல, எங்கள் வீட்டில் எல்லாம் போட்டு தான் கட்டி கொடுத்துருக்கு சரியா? எனக்கு தெரியாது, இந்த வீட்டில் இன்னைக்கு மீன் தான் இருக்கணும். சிக்கன் பொரிக்கவோ இல்லை குழம்போ வைக்கக்கூடாது, அவ்வளவுதான். பார்த்துட்றேன் இன்னைக்கு நீங்கள் என்ன வாங்கிட்டு வரீங்கன்ட்டு.
அட போங்கம்மா, நீங்கள் அடிச்சிட்டு சாவுங்க, நான் போகிறேன். என்ன கடைக்கு வாங்கிட்டு வரேன், வந்து செய்யுங்க.
ஆஹா, மீன் பார்க்க சூப்பரா இருக்கே, நல்லா பொரிச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். இது வாங்கிட்டு போனா என் அம்மா அளவுல நிக்க முடியாது, என்ன பண்றதுனே தெரியல. சிக்கன் வாங்கிட்டு போனா ஏன் உசுராவ இருப்பா? ஐயோ, இவளுக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு நம்ம முடிக்கிற பாடு இருக்கே. எப்பா இதை சொன்னா யாருக்கு புரிய போகுது? என்ன பண்றதுன்னு தெரியலையே. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் அவளுக்கு செய்யணும். இன்னைக்கு இன்னைக்கு நான் பண்ற வேலையை நீங்க பாருங்க.
என்ன வர டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஆளையே காணுமே. வரட்டும், இன்னைக்கு மட்டும் அவங்க ஃபிஷ் வாங்காம சிக்கன் வாங்கிட்டு வரட்டும், அப்புறம் இருக்குல்ல இந்த வீட்டில். ஆமா ஆமா, அப்படியே கிழிச்சு தொங்க விட்டுருவாப்ல. நாங்க சும்மா இருப்போம் பாரு. ஏன் மாமன் இன்னைக்கு வந்து சிக்கனை தான் வாங்கிட்டு வருவான். இன்னைக்கு இருக்கு சிக்கன் பொரியல், சிக்கன் வறுவல் எல்லாம் இருக்கு. எவ என்ன கிழிக்கிறான் நானும் பார்க்கேன்.
என்ன எல்லாம் வாசலே உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன சமாச்சாரம்?
மவனே, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன வாங்கிட்டு வந்த சொல்லு. கண்டிப்பா அம்மாவுக்காக சிக்கன் தானே வாங்கிட்டு வந்தேன். ஏ, சிக்கனா இருக்கட்டுமே, அப்ப இருக்கும்ல. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நீங்களா மனுஷ ஜென்மங்களா? ஒரு மனுஷன் ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியாக சாப்பிட முடியுதா? இன்னைக்கு வந்து உங்கள் விருப்பப்படி எதுவும் நடக்க போகிறதில்ல. இன்னைக்கு நான் ஒரு ஐட்டம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை வச்சு தான் இன்னைக்கு குழம்பு வைக்கணும் பார்த்துங்க. சொல்லிவிட்டேன். இந்தாங்க, இதுதான் நான் சொன்ன ஐட்டம். முட்டை முட்டை குழம்பு வைக்கிறியா, முட்டை பொடி மாஸ் பண்ணுறியா? இன்னைக்கு அதுதான் சாப்பாடு. நீங்கள் நினைக்கிற மாதிரி சிக்கனோ இல்லை வந்து மீன் குழம்பு கிடையாது. ஏன் தலைக்கவா விட்டுறிய? ஒரு மனுஷன் ஞாயிற்றுக்கிழமை வந்து நிம்மதியாக இருக்க முடியுதா? இன்னைக்கு எனக்கு முட்டை குழம்பு தான் வைக்கிறியா, அவ்வளோதான் சொல்லிவிட்டேன், வரேன்.